அடே கள்ளிகாத்தான், முதலில் வைத்த மோடி கனி மோடி, அதனை எடுத்து விட்டாய். ஆனால் இப்பொழுது வைக்கின்ற மோடி கரு மோடி. எப்படி தெரியுமா? இரு கருகள், இரு கரு ஒன்றாக சேர்ந்தது இந்த முட்டை. இந்த கரு மோடி கருவானது ஒரு மனிதன் ஒரு மாத வயிற்றிலே எப்படி ஜனிக்கின்றது, அது அந்த கருவானது கலந்து விட்டால் எப்படியாகுமோ அது போன்று இந்த கருமோடியை நீ எடுக்கும் பொழுது கரு கலைவது போல் உன் உயிர் பிரிந்துவிடும். ஆகையால் உரைக்கின்றேன், இந்த மோடி எடுக்க மாட்டேன், வந்தது தப்புன்னு பாதத்தில் பணிந்து உயிர் சோழின்னு ஓடிவிடு.
ஏய் சொல்றதுக்கு ஓட்டு மோசமான ஆள் தெரிஞ்ச அவரை பார்த்தா செம்பிளாடு மேய்க்கிறவரு.
தெரியுது,
பலார் பலார் ஒரு மணி ஒரு செத்துருடா நீ.
என்ன சொல்ற?
முடியாது, போக முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் உன் உடலை விட்டு உன் உயிர் பிரிவது நிச்சயம்தான்.
அதையே பார்த்து விடலாம்.
பார்க்கலாமா? ஓ மலையாள ஓ மலையாள.
சிவ சிவா சொல்லிட்டு கோட்டை கொட்டை பாருங்க. நீ மோடி வைக்கும் போது ஏய்
அடே கலிகாத்தான், கரு மோடியை வைத்திருக்கின்றேன். நான் கரம் தொட்டு வைத்த இந்த கரு மோடியை உனது வாயினால் கவி எடுக்க வேண்டும்.
இதுவும் வாயினால் தான் எடுக்க வேண்டுமா?
உண்மைதான்.
ஆகட்டும். தாயே, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்ததியா சொல்லு பாம்பே.
என்ன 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 சாமி கும்பிடுற? என்னத்துக்கு சாமி கும்பிடுற? சாமி கும்பிட கூடாது, அவன் சாவணும். ஆ
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்ததியா சொல்லு பாம்பே.
உனக்கு ஆதிசிவன் கண்ணில் இருந்து ஆணவம்மா, ஆதி சிவன் கலையம் வந்த ஆணவம்மா, அவள் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியம்மா.
விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே.
விளையாடு வாமி விளையாடு வாமி விளையாடு வாமி விளையாடு வாமி. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆடா முட்டை வச்ச பொட்டை முட்டை வச்ச மோடிய எனக்கு அப்பயே தெரியும் அந்த தாத்தா ஹாருன்னும் போதே.
ஹை.
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உமையே துதித்திருந்தோம் காத்தருள்வாயே, உமையே துதித்திருந்தோம் எமக்கருள்வாயே. ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உமையே துதித்திருந்தோம் எமக்கருள்வாயே, உமையே துதித்திருந்தோம் எமக்கருள்வாயே. மருவத்தூர் எல்லையிலே அமர்ந்திட்ட தாயே, மருவத்தூர் எல்லையிலே அமர்ந்திட்ட தாயே, ஆதிபர சக்தி என்று பெயர் படைத்தாயே, ஆதிபர சக்தி என்று பெயர் படைத்தாயே, என்னாலும் துதித்து நின்றோம், என்னாலும் நின்றோம். ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன்னையே துதித்திருந்தோம். ஓம் சக்தி தாயே.
அடே கல்லி காத்தான், நான் வைத்த கரு மோடியை எடுத்து விட்டாய். ஆனால் இப்போது வைக்க போவது என்ன மோடி தெரியுமா? நெடுமோடி. பட்டு போன வேங்க மரத்தினான இந்த நெடுமோடி. இது சாதாரண நெடுமோடி கிடையாது. எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே கண்ணனுக்கும் நாராயணனுக்கும் பிரம்மனுக்கும் நான் தான் பெரியவன், நீதான் பெரியவன் என்று ஏளனமான பேச்சுகள். அப்பொழுது அந்த ஆதி சிவன் இவர்கள் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக விண்ணுக்கும் மண்ணுக்கும் உருவம் முடிவடையாத விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதியாக திகழ்ந்தார். அப்பேற்பட்ட சக்தி உடைய இந்த நெடுமோடியை வைக்கப் போகின்றேன். இந்த நெடுமோடியில் எப்படி தெரியுமா எடுக்க வேண்டும்? உனது காலால் எடுக்க வேண்டும்.
அது மட்டும் தெரியாதடா கல்லி காத்தான். இந்த பட்டு போன வேகமரம் என்று நினை நினைத்தது தவறு. இது எழுதி எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த முக்கண்டாரி பரமன் இருக்கிறாரே, அவர் கையில இருக்கக்கூடிய சூலாயுதம், பிரம்மன் விஷ்ணு முப்பெரும் தேவர்கள் இருக்கக்கூடிய சூலாயுதம், இதனே எடுத்தாயே இரண்டு மொழிகளையும் வாயினால். இதை எப்படி எடுக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய காலால் எடுக்க வேண்டும். காலால் எடுத்தால் அந்த முக்கண்டாரிக்கு கோபம் பிறக்கும். கோபம் பிறந்தால் சூதாலை சூலாயுதத்தால் உன்னை கொன்று குவித்து விடுவார். சொல்வதை கேள், தப்பித்து ஓடிவிடு.
முடியாது, முடியாது, முடியாதுடா.
ஓடுறான்னு செத்துருவடா. நீங்க வைங்க.
அப்படியே சொல்லிட்டேன். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா, சுந்தர ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா, சுந்தரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓ மலையாள பகவதி, ஓ மலையாள பகவதி, ஓ மலையாள பகவதி, ஓ மலையாள பகவதி. அடே கள்ளி காத்தான், இந்த நெடுமோடியை என் கரந்தொட்டு வைத்திருக்கின்றேன்.
ஆண்டவா,
உனது காலால் எடுக்க வேண்டும். இப்பொழுது சொல்றேன், உயிர் மேல ஆசை இருந்தா ஓடிவிடு.
முடியாது
முடியாதா? அப்படி என்றால் உயிரை எடுத்துத்தான் தீர போகிறேன் உன் உடலை விட்டு.
அம்மா. உன்னுடைய அருளால் இரண்டு மோடிகள் எடுத்து விட்டேன். மூன்றாவது மோடி நெடுமோடி. இதை எடுப்பதற்கும் நீதான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் தாயே. பார்த்தா பசுமாரோ படர்ந்து விட்டா வேகுமாரோ சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
ஆ
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் இடுமரம், கேட்டால் விறகுக்காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டால் கரியும் எஞ்சுமா தங்கமி, தீயிலிட்டால் கரியும் எஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், கேட்டால் விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. கட்டழகு மேனி என்பார் பொன் கையிலே போட்டிருந்தா காசுக்காகுமா? வட்டமிடும் காளையை பார்வாட்டம் சாட்டமா,
பட்டமிடும் காளையை பார்வாட்டம் சாட்டமா.
காளையை பார்வாட்டம் சாட்டுமா? ஊடி வளர்ந்து விட்டால் மேலி இந்த ஆட்டம் போடுமா?
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம், கேட்டால் விறகுக்காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா தங்கமி, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிபராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய், என்னடாவா?
சாதியா
ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை. நீங்காத பச்சீரத்தை உடையவள்.
எல்லாரும் மேலேயும் தான் அடிப்பாங்க. இந்த கதெல்லாம் பேச
ஆங்காரியாகிய
ஓட்ட மேலே அடிக்கிறாங்க.
ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்திலே அமர்ந்தாயே. ரீங்காரத்திலே இனி விருந்தாடே. பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி கோடி நலன் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி. பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி கோடி நலன் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி.
சூளம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாளி, சூளம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாளி, துன்புவை ஏற்றுகின்ற சுகித முரத்தாளி, துன்புவி ஏற்றுகின்ற சுகித முரத்தாளி, பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி, கோடி நலன் கூட்டும் குணமயிலை மாயி, குணமயிலை மாயி. அன்பரையாட்கொள்ளும் அருமை நிறைந்தவளி, அருள் பத்ரகாளியாயமர்ந்து சிறந்தவளே. அன்பரையாட்கொள்ளும் அருமை நிறைந்தவளி, அருள் பத்ரகாளியாயமர்ந்து சிறந்தவளி, துன்பவினை போக்கி சுகம் எல்லாம் தருபவளி, துன்பவினை போக்கி சுகம் எல்லாம் தருபவளி, துரிய வராகி என்னும் பெரிய திருவினளி, துரிய வராகி என்னும் பெரிய திருவினளி, பாசமிகு காட்டும் பாசமிகு தாயே, கோடி நலன் கூட்டும் உணமயிலை மாயி, உணமயிலை மாயி, உணமயிலை மாயி, உணமயிலை மாயி.
அடே கள்ளிகைத்தான், நான் வைத்த மூன்று மோடிகளை எடுத்து விட்டாய். இப்பொழுது வைக்கின்ற மோடி நான்காவது மோடி, பத்து மோடி மோடி. இந்த மோடியை இது எப்பேற்பட்ட தெரியுமா? இந்த மோடியை நீ கரந்தொட்டு எடுத்தால் அப்பவே உயிர் போயிடும்.
அடே கள்ளிக்காத்தான், இத சாதாரணமாக பச்சை வாழை மரம் என்று நினைத்து விடாதே. ஆரணி அருகாமையில் உள்ள வாழை பந்தல் என்று சொல்வார்கள். அந்த வாழை பந்தலிலே பச்சை வாழை அம்மன் இந்த பச்சை வாழை மரத்திலே இருக்கிறார்கள். சொல்வதை கேள். இதை எப்படி எடுக்க வேண்டும் என்று தெரியுமா?
எப்படி
இந்த பச்சை மரத்தை உன் மார்பினால் கட்டி அணைத்து எடுக்க வேண்டும். அப்படி நீ கட்டி அணைத்து எடுத்தால் அந்த சக்திக்கு கோபம் பிறக்கும், உன்னை கொன்று விடுவாள். சொல்வதை கேள். உயிரோட இரு, செத்துருவ, செத்துருவடா.
நான் எடுக்கிறேன், பரவாயில்ல.
அந்த பரமனிடம் இடபாகம் இல்லாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சொல்வதை கேள், கோபத்தினால் எரித்து விடுவாள். போயிடு, செத்துருவ நீ போ.
என் தாய் எனக்கு எப்பொழுதும் துணையாகத்தான் இருப்பாள்.
கேட்க மாட்டான் பல்தேவா. பட்டுன்னு வைடா மென்டலி. அம்மா நேரம் பைத்தியம் பத்தி அப்பப்ப உருவாகுது போரு. வர்றா, அதுக்கு தாண்டா பாத்ரூம் போனா சூத்து கழுவணும். அம்மா தாயே ஆதிசக்தி அம்மா உள்ள ஏறி என்ன தாமதை அங்க போயுதா?
இப்ப நீ என்ன பண்ணிக்கிற?
உள்ள போமா, உள்ள ஏறி தட்டு.
அடே கள்ளிகாத்தான், இந்த பச்சை வாழை மோடியை
ஆமா,
உன் மார்போடு அணைத்து எடுக்க வேண்டும். இப்பொழுது சொல்றேன், உயிர் மீது ஆசை இருந்தா ஓடிடு.
ஏய்
முடியாது.
முடியாதா?
சொல்றத கேளு. நடந்து கூட போயினாரு. நாங்க காலைல அம்போக வாங்கிட்டு சம்பளம் கொடுத்துருவோம், அப்புறம் போயிடு கூட.
நீ வேணா இப்பயே கூட ஓடிவிடு.
நம்ம கேட்க மாட்டான் பல்தேவா மென்டல.
டேய், யார் மென்டல?
அவன் அவனை சொன்ன ஐயா ஐயா ஆம்பளைக்கு வர கோவம் வருது உனக்கு.
அவன் உயிர் பிரிவது நிச்சயம். அப்ப யாரு
நான் ஆம்பளை, நான் நான் பேய் ஓட்டுறேன்னா
யாரு
டேய், அப்போ எங்க மாமா பொட்டையா?
அனைத்து செய்வண்டா.
மாமா மாமா பாரு என்ன கேட்டா மாதிரி இருப்பான். ஏய் என்ன இந்த மோடிய ஆ மென்டல் உருவாகுது.
டேய், எங்கேயோ காட்டுல இருந்து வந்துக்கிறான். காட்டாம வைக்கிற மோடி எல்லாத்தையும் எடுத்துனுங்கிறான். யாரா அப்படியே யாரா சொர்ண கட்டவனே.
யாரா
ஆமா, காட்டான் வந்து எடுக்கிறான். நாங்க மந்திரம் தெரியும், மொத்தம் தெரியும், வச்சு போந்து போடுவோம். நீங்க என்ன
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் தான் அவன் பொண்ணை கூட்டி கொடுத்தேன். இப்போ இப்போ யார் இப்போ கூட நான் தான் அவன் மந்திரம் சொல்லும் போது நான் தான் அந்த மந்திரத்துக்கு எதிர் மந்திரம் சொல்லிங்கிறேன்.
யாருக்கும் தெரியாது அது. ஆ ஆல்ரெடி இவன் ஜெயிக்கணும்னா ஆ யாருக்கும் தெரியாது அது.
அவன் அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவன் அந்த தேவையா பையனை செத்துடணும். யாருக்குமே தெரியாது. நம்ம நீ கம்முன்னு அவன் அந்த அவனுக்கு தான் முதல் தெரியாது.
உங்க எஜமானுக்கு? ஆ
அவங்க பொண்டாட்டி கொண்டே அறுத்து என் தலையில நான் தான் வச்சு போனேன். தெரியாது.
ஆடாடி, மொத்தத்துக்கும் மூல காரணம் பூரா நீங்க தான் இருக்குது.
ஐடியா குத்துதே நான் தான். சனி மூலியா நான் தான்.
ஆனா பகையாளி குடும்பத்தை உறவாடி தான் கெடுக்கணும்னுவாங்க.
ஆமா ஆமா, விட மாட்டேன் கம்முன்னு நான்.
நீ அதே வேலையை செஞ்சுங்கிற பழகுது.
ஐயா ஐயா அவனை இன்னைக்கு நம்ம அவனை சாவாச்சொன்னோம். அவனை சாவாச்சொன்னோம்.
என்ன சொன்னோம்?
ஏய் மென்டல
பின்னு பின்னு.
மென்டல் தானே அப்பா.
அடே கள்ளிகாத்தான்,
ஏய் சொல்றத கேளு.
ஏய் என்னடா இது?
தலையை எடுத்து போய் சுட்டு துண்டு வா போ.
ஏய் வேற பக்கத்துல வந்து உட்கார்ந்துங்கிறாரா இவன் வாட்டம் போடுறான். அடே கள்ளிகாத்தான், இப்பொழுது உரைக்கின்றேன், உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழியை பார்த்து ஓடிவிடு. இல்லை என்றால் இந்த இடத்திலேயே நீ இறந்து போவாய்.
பார்த்து விடலாம். ஆண்டவா நாராயணா வைகுந்த வாசா இறைவா, காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா,
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, உந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா.
நந்தலாலா நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, உனை தீண்ட மனம் நாடுதையா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நந்தலாலா ஹரி நந்தலாலா,
நந்தலாலா நந்தலாலா
நந்தலாலா ஜெய நந்தலாலா,
நந்தலாலா நந்தலாலா ஜெயா
நந்தலாலா ஹரி நந்தலாலா.
நந்தலாலா நந்தலாலா.
ஓ மலையாள பகவதி ஆக்காரி ஓக்காரி சூலி நீலி கபாலி
நாராயணகிரி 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 கோவிந்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி
ஓ பகவதி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
ஏய் போய் சாப்பிடுறா.
லோகமாதா லோகமாதா பூமி தாயே.
கீழே போடா, கீழே தூக்கிடுவாப்பா உள்ள போய் வெளியே போய்.
சூத்துல பீல வேண்டாம், சூற வேஷம் ஆட வரீங்க
ஏய் நான் பயந்து போன நினைச்சியா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தியா? என்ன ஓம் சக்தியா? நான் நைனா நீ அப்ப பாத்துக்கிற.
தம்பி. எங்க மேல கை வைக்கிறோமா அவர் மேல கை வச்சுனா ஊருக்காரு சூத்த கீச்சு அடிச்சிருவாங்க.
டேய் நைனா, அவன் ஷாவு நாளைக்கு கம்முன்னு உட்காரு. உன் பொண்ணை மாதிரி பொண்ணு கம்முன்னு இருப்பியா? ஆ எங்க இருந்தா வந்தா காட்டு வாசி
அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் ஆகின்றாள்.
எலுமிச்சை மரத்துல
அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் ஆகின்றாள். ஏழு சைத்தாரும் அம்மா, ஏழு சைத்தாரும் அம்மா, உமையாளி சிவசக்தி அமையாளும் ஓம் சக்தி. என் குலம் வாழ நலம் வாழ வழிகாட்டம்மா அவள் ஆதி சக்தி, நமையாளும் சக்தி. அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. துன்பவினை தீர்த்திடுவாள், தூயவழி துணை வருவாள். துன்பவினை தீர்த்திடுவாள், தூயவழி துணை வருவாள். தொல்லைகள் தீர்ந்ததம்மா, தொல்லைகள் தீர்ந்ததம்மா. இசையென்ற வரம் தாராய், வரம் தந்து அருள் தாராய். என் இனம் வாழ குலம் வாழ அருள் காட்டம்மா. அவள் ஆதி சக்தி, நமையாளும் சக்தி. அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
பயப்படாத பயப்படாத, நாங்கிறப்போ நீ நம்பாத்துறப்போ.
எங்க நீக்கிறா?
நான் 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 தான்
ஏண்டா வைக்கிற மோடி பூரா எடுத்துங்கிறான், ஒரு சொரணம் இல்லாத நிக்கிறீங்க.
ஆமா
உங்கள்தாவது நீங்க மண்ணை கவ போறீங்க, தெரிஞ்சு போச்சு.
எப்பா நான் சோத்துல உப்பு போட்டு தரணும்டாப்பா.
ஆ மற்றவங்க.
நான் குழம்பு நான் குழம்புல தான் உப்பு போட்டு தருவேன். எங்க எங்க ஆளை காணுமே?
ஓம் சக்தி ஓம்
ஏய் உள்ள ஏய்
புரந்தரி புரந்தரி நீலி கபாலி. ஓம் சக்தி ஓம் சக்தி.
பா உள்ள உள்ள முட்டை வைக்கிற உள்ள.